ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது எங்கள் காலனியில் செல்வ விநாயகர் கோவில். சிவராத்திரிக்கு எவ்வளோ சிறப்பு அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள் கோவிலை சுற்றி. நாங்கள் இன்றைக்கி பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு போனோம். அதுக்கப்புறம் அவிநாசியப்பர் கோவிலுக்கு அவிநாசிக்கு போனோம். வந்து எங்கள் காலனி சிவனை நாங்கள் தரிசனம் பண்ணோம். இவர் அண்ணாமலையார் மஞ்சள் அபிஷேகம் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கால பூஜை முடிஞ்சப்புறம் உதயா வள்ளி கும்மி குழுவினரோட கும்மியாட்டம் நடந்துச்சு. ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க சகோதரிகள்லாம். எங்களுக்கு தூக்கமே வராமல் அதை பார்த்துட்டு ரசிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் நான் உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்னாடி நடராஜர் வரைஞ்சிருந்தேன் பாருங்கள். அது முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு இரண்டாம் காலை பூஜையோட அண்ணாமலையார் சிறப்பு அலங்காரம். அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு இது தயிர் அபிஷேகம் நடக்கும்போது எடுத்தது. இதுதான் கடைசியாக நான் வரைஞ்ச நடராஜர் கோலம்.